இணங்க உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க முருகனே தோன்றுவான். உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தருவான். நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீர்கள். எதை எதையெல்லாம் எண்ணி விரதம் இருந்தீர்களோ அது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வெற்றி வடிவேலன் அவன் திரு வீரத்தினை புகழ்வேன், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்று சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை ஓடி ஒளிந்து எரிந்து சாம்பலாகி போகும். முருகனின் முன் எதாலும் நிற்க முடியாது. கந்தன் வருவான், உங்கள் கவலையை தீர்ப்பான். முருகன் வருவான், உங்கள் முன்ஜென்ம பாவங்கள் அழியும். சண்முகன் வருவான், உங்கள் சங்கடங்கள் எல்லாம் தீரும். வேலன் வருவான், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும். அந்த சஷ்டி அன்று தேவர்களின் குறையை தீர்த்து அவர்களுக்காக சூரனை வென்ற சுப்பிரமணியன் இந்த சஷ்டி நாளில் உங்களுக்காக உங்கள் குறைகள் அனைத்தையும் தீர்த்து வைப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா, ஜெயந்திநாதருக்கு அரோகரா. வேலுண்டு.